ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். ஆடி மாதம் எந்த விஷயம் ஆரம்பித்தாலும் அது பெருகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி நாமளும் பக்தியை தேடி ஒரு பயணம் போக போகிறோம். பக்தியில் தேனை தேடி ஒரு பயணம் போக போகிறோம். அது என்ன தேனை தேடி பயணம் அப்படின்னு சொல்கிறீங்களா? திருவாசகம் என்னும் தேன் அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு அந்த தேன் எப்படி இருக்கும், அதை பருகணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. அதனால் நானும் நிறைய சொற்பொழிவெல்லாம் கேட்டேன். அதில் வந்து அவங்க ஒவ்வொரு பாட்டையும் பாடி அதுக்கு அர்த்தத்தை சொல்லும் போது அதை கேட்க கேட்க ஆசையாக இருக்கும், நாமளும் இந்த மாதிரி கற்றுக்கிட்டு சொல்லணும் அப்படின்னு. ஆனால் அதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு முறையான ஒரு குரு வேணும். அந்த குருவை நம்ம எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சிவபுராணத்துலேருந்து ஒரு வாசகம் எனக்கு ஞாபகம் வந்தது. அதாவது சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவர் செல்வர் சிவபுரத்துக்கே. இந்த வரியை கேட்டதுமே இந்த பாட்டை பாடுறதுக்கு பதிலாக இந்த பாட்டோட கருத்தை ஃபஸ்ட்டு நாம் அனுபவிச்சுக்கலாம், அப்புறமேட்டு இந்த பாட்டை பாட கற்றுக்கலாம். தேனை எவ்வளோ நேரம் தான் கையிலேயே வச்சுக்கிட்டு நம்ம அதை சாப்பிட்டு பார்க்காம இருக்கிறது. திருவாசகம் புக்கை வாங்கி வச்சுருக்கேன், ஆனால் அது எப்படி படிக்கணும் அப்படின்னு தெரியல. ஆனால் அந்த பாட்டுக்கு உண்டான கருத்து அந்த பாடலுக்கு கீழேயே போட்டிருக்காங்க. சரி, இதை நம்ம அனுபவித்து அனுபவித்து படித்து பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கும் போது எனக்கு ஒரு சம்பவம் ஏற்பட்டது. இல்லை இல்லை ரெண்டு சம்பவம் ஏற்பட்டது. அந்த ரெண்டு சம்பவத்தை நாளைக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பார்க்கலாமா நாளைக்கு? Okay, bye. Radhe Krishna.